வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். இதனால் வந்து ஹேண்ட் பிரேக்கால் சில வண்டியில் ப்ராப்ளம்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹேண்ட் பிரேக் வந்து புது வண்டிலையும் இருக்கும், சில பழைய வண்டிலையும் இருக்கும். அந்த ஹேண்ட் பிரேக் வந்து சரியாக வேலை செய்யணும் என்னென்ன பிரச்சனை வரும் தெரியுங்களா? வீல் பிரேக் ஷூ போகும், வண்டி வந்து வீல் ஹீட் ஆகும், அதுக்கப்புறம் வந்து கிளச்சு பிளேட்டு போகும், போர் வீக் ஆகும். எதனாலனா ஹேண்ட் பிரேக்கு சரியாக வேலை செய்யலைன்னா, அதாவது இப்போ நீங்கள் வந்து ஹேண்ட் பிரேக்கு போட்டு விட்டு இப்போ நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது வீல்லாம் வந்து கரெக்டாக அது க்ளோஸ் ஆகிடணும். க்ளோஸ் ஆகிட்டு வீல்லாம் வந்து ஃப்ரீயாக சுற்றணும். சப்போஸ் வீல் கொஞ்சம் லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருந்தாலே உங்களுக்கு வந்து மைலேஜ் வராது. அது பெட்ரோலில் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, கேஸில் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, மைலேஜ் வராது. வண்டி ஹீட் ஆகும், கிளச்சு பிளேட்டு வந்து சீக்கிரமாக போயிடும், போர் வந்து சீக்கிரமாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் வீல் வந்து ஃப்ரீயாக சுற்றுதான்னு பார்க்கணுங்க. ஹேண்ட் பிரேக் போட்டு இப்போ நீங்கள் ரிலீஸ் பண்ணுறேன்னு நினச்சிங்களேன், வீல் ஃப்ரீயாக சுற்றுதான்னு பார்க்கணும். ஒன்று நீங்கள் எப்படி செக் பண்ணுறதா இருந்தால், ஒன்று வந்து கிய வீல் ஜாக்கி இருக்குது பாருங்கள், ஜாக்கி வச்சுட்டு வீல் ஃப்ரீயாக சுற்றுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும். அது பேக் வீல் ரெண்டு வீலும் சரி சரி சுற்றுதுன்னா நீங்கள் வந்து ஹேண்ட் பிரேக்கெலாம் இந்த இந்த கேபிளில் வந்து நீங்கள் கைட்டவே தேவையில்லை. நீங்கள் வீல் வந்து டைட்டாக சுற்றுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு நீங்கள் ஹேண்ட் பிரேக் அந்த கனெக்ஷன் இருக்குது பாருங்கள், அந்த கேபிள்லாம் வந்து கைட்டி விட்ருங்க, தேவை கிடையாது. உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராத வரைக்கும் அந்த ஹேண்ட் பிரேக் கேபிள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதனால் நிறைய ப்ராப்ளம் வருது. அடுத்து நீங்கள் ஹேண்ட் பிரேக் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும், வண்டி வந்து நீங்கள் சில நேரத்தில் தள்ளினீங்கனாலே வண்டி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருந்தால் அப்போ வீல் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்கலாம். அதனால் உங்களுக்கு வண்டி உங்கள் வண்டிக்கு வந்து ஹேண்ட் பிரேக் செட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு செட் ஆகலைன்னா அந்த பேக் வீலாண்டை வந்து கனெக்ஷன் இருக்கும், ரெண்டு கேபிள் இருக்கும், அந்த ரெண்டு கேபிளையும் கைட்டி விட்ருங்க. ஏன்னா இதனால் உங்களுக்கு வந்து பல பிரச்சனை வருது. உங்களுக்கு வந்து ஹேண்ட் பிரேக் தேவை இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த நீங்கள் கே கேபிள் வந்து அந்த ஹேண்ட் பிரேக் கேபிள் இருக்குது பாருங்கள், நீங்கள் வந்து புதுசு மாற்றிட்டு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக இது பண்ணிங்க. ஆனால் வந்து நீங்கள் புதுசு போட்டு கூட அது கரெக்டாக ரிலீஸ் ஆகலை, இப்போ நீங்கள் ஹேண்ட் பிரேக் போட்டு நீங்கள் வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னா அப்போ வீல் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, வீல் பிடிக்கும் கண்டிப்பாக. அதனால் வந்து உங்களுக்கு அந்த ஹேண்ட் பிரேக் உங்களுக்கு செட் ஆகலைன்னா நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை அந்த கேபிளை கைட்டி விட்ருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனான வீடியோ தொடர்ந்து வரணுன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் வந்து தொடர்ந்து வீடியோ போடுவேன்.